Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துக்கிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற, துதிக்கிற, குடும்பமாக, சபையாக, விசுவாச பிள்ளைகளாக இணைந்து ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே மீண்டுமாக இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் பாடுவது, துதிப்பது, ஆராதிப்பது எல்லாமே அவரை மாத்திரம் உயர்த்துவதற்காக. நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகள் ஏராளம். ஒவ்வொரு நாளும் நம்மை காத்து நடத்துகிறார். எவ்வளோ துன்பத்தின் பாதைகள், கண்ணீரின் பாதைகள், வேதனையின் பாதைகள், பற்றாக்குறைகள், எல்லா விதமான பலவீனங்கள், இதன் நடுவிலே அவர் நம்மோடு இருந்து நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி வழிநடத்துகிறார். ஆமென், அல்லேலூயா. சோர்ந்து போகாதவர்கள், இந்த காலை வேளையிலே உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தை பேசி நாம் எப்படி கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் வழியாய் பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில எந்த பக்கம் திரும்பினாலும் வனாந்திரம்தான். எந்த நிமிஷமும் அவனை கொல்ல வேண்டும் என்று சொல்லி சத்துருக்கள் விரோதிகள் சூழ்ந்த நிலைமைதான். அவனும் வனாந்தரம் வனாந்தரமாய் ஓடிக்கொண்டிருந்த நிலைமைதான். ஆனாலும் பாருங்கள், அவன் கர்த்தரை எப்படி மகிமைப்படுத்துகிறார். உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். பாடுகள், வேதனைகள், அவன் உயிரை கையில பிடித்து கொண்டு ஓடுகிற சூழ்நிலைகள், அதன் நடுவிலே உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன். எனக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை வந்தாலும், எந்த போராட்டத்தில் நாம் கடந்து போனாலும், நம்முடைய ஆத்துமா மகிழ்ந்து களி கூற வேண்டும். கர்த்தருக்குள், கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுவதே நம்முடைய பலம். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் கர்த்தரை மாத்திரமே நம்பியிருந்தால் நம் இருதயம் களி கூறும். கர்த்தரை விசுவாசித்தால் நம் இருதயம் களி கூறும். பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். இன்றைக்கு பாருங்கள், ஏதோ ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் ஆண்டவரை விட்டு தூரமாயிரும். சபை ஐக்கியங்களை விட்டு அநேகர் இன்றைக்கு விலகி போறாங்க. ஜெபிக்கிறது இல்லை, ஆராதிக்கிறது இல்லை, ஆண்டவரை விட்டு தூரமா போயிடுறாங்க. ஏன்? ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒரு காரியம், ஒரு சூழ்நிலை, ஒரு போராட்டம், ஒரு சோதனை. ஆனால் எத்தனை சூழ்நிலைகளிலே சங்கீதக்காரனை பாருங்கள், உன்னதமானவரே உமது நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன். அப்ப அந்த நாமம் அவனுக்கு ஒரு பெரிய பலனாய் இருந்தது. அவர் நாமத்தை நாம் பாடல் வழியாக ஆராதிக்கும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில கர்த்தரை களி கூறுங்கள். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஸ்தோத்திரித்து ஆராதித்து மகிமைப்படுத்துவோம். அவர் நம்மை கைவிடாமல் நடத்துவார். இதுவரைக்கும் நம்மை ஆசீர்வதித்தவர் தொடர்ந்து நடத்துவார். இப்பொழுது நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். உங்கள் வாழ்க்கையில கூட ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் இன்னும் யாராவது கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறாமல் இன்றைக்கு பலவிதமான பாவ சோதனையில, பாவத்தின் பிரச்சனையில, பலவீனத்திலே, எத்தனையோ துக்கங்களிலே காணப்படலாம். இப்பொழுது நாம் ஜெபிக்கும் பொழுது அவர்களை ரட்சிப்பார். உங்கள் முழு குடும்பத்தை கர்த்தர் ரட்சிப்பார். உங்களை கர்த்தருக்குள் களிகூர செய்வார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்புவார். உங்களுடைய வாயிலே கர்த்தரை துதிக்கிற துதியை கொண்டு வாருங்கள். கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, உம்மை பாட, துதிக்க, ஆராதிக்க, மகிழ்ந்து களி கூற, உம்மை கீர்த்தனம் பண்ண இந்த காலை வேளையிலே நீர் எங்களை சந்திப்பதற்காய் நன்றி. ஒவ்வொரு குடும்பத்தையும் ரட்சிப்பீராக, சந்திப்பீராக, விடுவிப்பீராக. எத்தனை துக்கம், பாடு, வனாந்தரத்தின் வழியாய் கடந்து போனாலும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பலப்படுத்துகிறீர், தைரியப்படுத்துகிறீர், காத்து நடத்துகிறீர். ஆண்டவரே, அந்த தேவனை நாங்கள் தொடர்ந்து மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இப்பொழுது ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தி, வாலிப பிள்ளைகளை சந்தியும், கணவன் மனைவி பெற்றோரை சந்திங்க. இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பமும் உம்மில் மகிழ்ந்து களிகூரச் செய்வீராக. எத்தனையோ போராட்டங்களில் கடந்து வந்தாலும் உம் நாமத்தை பற்றி கொண்டு கீர்த்தனம் பண்ண, ஆராதிக்க, துதிக்க பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறோம். எல்லா துக்கங்களையும் மாற்றும், எல்லா பலவீனங்களையும் மாற்றும். இன்னும் மனம் திரும்பாத, ரட்சிக்கப்படாத யார் இருந்தாலும் கர்த்தர் அவர்களை சந்திப்பீராக, ரட்சிப்பீராக. முழு குடும்பமாய் உம்மில் மகிழ்ந்து களிக்கூற கிருபை செய்யும். மிகப்பெரிய ஒரு அந்த மேன்மையை நீர்த்தாமே ஆராதனையின் வழியாய் கட்டளையிடுவீராக. உம்மை நாங்கள் உயர்த்த உயர்த்த, மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். அதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து கீர்த்தனம் பண்ணுவோம், அவர் நாமத்தை உயர்த்துவோம், மகிழ்ந்து களி கூறுவோம்.